காப்பி அடித்து கிபி மாதிரி மூப்பின்னு சொல்லியிருக்கலாம்ல, முகமதுவுக்கு பின்னு அப்படி ஒரு ஆண்டை உண்டாக்குனாங்களா? அவங்க வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி அதுக்கு ஆதாரமாக கொண்டாங்களா? ஹிஜ்ரத்துங்கிறது ஒரு திருப்பு முனை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? இந்த மீலாதுங்கிறதுக்கு Islam த்துல எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு பக்கம் மார்க் அடிப்படையில் உள்ளது. நடைமுறையில போய் பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்த்தா அதுக்கு படிக்கலாம் தேவையில்லை. ரெண்டு விஷயமா நான் ஒண்ணு ஒண்ணே கொண்டு வர்றேன். மௌலுதுங்கிறது ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி வந்ததுங்கிறது மார்க் அடிப்படையில் உள்ளது. அது வியாபாரமா இருக்குங்கிறது உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. மார்க்கத்தை அறியாட்டா கூட இது வியாபாரம் தான், இது தொழில் தான், இது பிசினஸ் தான் அப்படின்னு உங்களுக்கே தெரிகிறது. மீலாது விழாங்கிறது இது இன்னொரு மதத்தினுடைய கலாச்சாரம், இது மார்க் அடிப்படையில் உள்ள விஷயம். நீங்களே கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இது மீலாது விழா ரசூலுல்லாஹ் புகழ்றதுக்கு இல்ல, உங்களுக்கே தெரியும். நீங்க அதுல கலந்துறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் அப்படி வெளியே நின்று ஒத்து பார்த்தீங்கன்னா மீலாது விழா எப்படி நடக்குது? மீலாது விழா என்று சொன்னால் பெரும்பாலும் விளக்கு அலங்காரம் செய்யப்படுகிறது, தோரணம் கட்டப்படுகிறது, பயங்கரமான விரயங்கள், ஆடம்பரம், வீண் விரயங்கள் செய்யப்படுகிறது. Quran ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இன்னல் முபதிரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் சைத்தானுக்கு உடன் பிறந்தவர்கள். சிக்கனத்தை சொல்லி தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேர்ல மீலாது கொண்டாடுறான். கொடி என்ன, தோரணம் என்ன, லைட் என்ன, அலங்காரம் என்ன, சீரியல் லைட் என்ன, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை. நல்லா விளங்குதா? அதை விட சென்னையில் நடக்கிற, உங்க நாட்டில் எப்படி நடக்க எனக்கு தெரியாது, சென்னையில் நடக்கிற மீலாது விழாவை நான் உங்களுக்கு சொல்றேன். எப்படி நடத்துவாங்க தெரியுமா? மீலாது விழா அன்னைக்கு ஒரு பகல்ல ஒரு பேரணி, பகல் லொஹருக்கு பிறகு என்ன செய்வாங்க, ஒரு ஊர்வலம், ஒரு மீலாது விழாவை முன்னிட்டு மாபெரும் பேரணி. பேரணி போய் முடிஞ்ச பிறகு அங்க ஒரு மாநாடும் நடக்கும். பேரணி நடக்கும் ஃபர்ஸ்ட். பேரணி முடிஞ்ச பிறகு என்ன இருக்கு, மெரினா பீச்சில் சீரணி அரங்கத்தில் போய் கூடி ஒரு மாநாடு நடத்துவாங்க. ஒரு லோகர் 1:30 மணிக்கு முடியுமா? 2 மணிக்கு ஊர்வலம் ஆரம்பிக்கும். எப்படி ஆரம்பிக்கும்? ஊர்வலத்துக்கு முன்னாடி 3 யானை, 2 குதிரை, 3 யானையில 3 பேர் உட்காந்துக்குருவாங்க, 2 குதிரையில 2 பேர் உட்காந்துக்குருவான். அப்படி அப்படி அணிவகுத்து என்ன செய்யும், முன்னாடி ஆரம்பி ஊர்வலம் போகும். அதுக்கடுத்து என்ன வரும்னு கேட்டா, தண்ணி போட்டுக்கிட்டு நம்ம ஆளுக்க தண்ணி போடுறேன்னா மலேசியாவில் வேற அர்த்தமா இருக்குது. தண்ணி போட்டிலாம் என்ன கேட்டாங்க, தண்ணி போடுறதா? நம்ம நாட்டுல தண்ணி போடுறதுக்கு அர்த்தம் வேற, உங்க நாட்டுல தண்ணி போடுறது என்னது, டீ குடிக்கிறது தண்ணி போடுறதுக்குறீங்க. நான் சொல்றது போதை, தண்ணி அடிச்சுட்டு. அப்ப தண்ணி அடிச்சுட்டு என்ன செய்வான்னு கேட்டா, தொடைக்கு மேல கையிலேயே கட்டிக்கிட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு இந்த பட போதும் மீலாது ஊர்வலம்.
தண்ணி அடிச்சுக்கிட்டு மீலாது ஊர்வலம் கொண்டாடுறாங்க. எப்படி? இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? போற போக்குல மற்ற மதத்துக்காரர்கள்லாம் திட்டி சண்டை போட்டு கலவரங்கள், துப்பாக்கி சூட்லாம் நடந்திருக்கு திருவல்லிக்கேணியில. 2 முஸ்லீம் எல்லாம் இறந்து போயிருக்கிறான் துப்பாக்கி சூட்ல. அந்த அளவுக்கெல்லாம் எதனால இவன் மீலா ரசூலுல்லாவுக்காக கொண்டாடல, இந்த படம் போதுமா அந்த படம் போதுமா, இவனை காட்டிக் கொள்வதற்காக கொண்டாடுறான். எந்த ஒரு ஒழுக்கமோ கட்டுப்பாடோ இருந்தால் இந்த மாதிரி துப்பாக்கி சூடோ கலவரமோ சாவோ ஏற்பட்டிருக்காது. இவன் வந்து நெறிமுறை தவறி போய் ஒரு ரவுடி கூட்டத்தை கூட்டுவதற்கு பெயர் தான் மீலாது என்று வைத்திருக்கிறார்கள். போய்கிட்டே இருப்பானுவோ, ஆட்டம் போட்டுக்கிட்டே போவான். பார்த்தா பெண்கள் கூட அதை பார்க்க முடியாது, அவ்வளவு அசிங்கமா இருக்கும் அவங்களுடைய சேட்டையும் அவங்க கை கால் அசைக்கக்கூடிய விதம். மீலாது விழாவுலங்க போய்கிட்டே இருப்பானுவோ. அசர் தொழுகைக்கு பள்ளிவாசல் வரும் வாங்க சொல்லுவாங்க, போய்கிட்டே இருப்பானுவோ. மீலாது விழாவில் கொண்டாடுறாங்க, அசர்லாம் முக்கியமா? அப்புறம் அப்படியே போய்கிட்டு அசர் வக்து முடிஞ்சிடும், மகரிபு வரும், ஊர்வலம் போய்கிட்டே இருக்கும். அங்க நாள் பள்ளிவாசல கடந்து போவாங்க, அங்கேயும் வாங்க சொல்லுவாங்க, இவன் பாட்டு போயிட்டே இருப்பான். மகரிபும் போயிடும், இஷாவுக்கு வாங்க சொல்லுவாங்க, அதுவும் போயிடும். 9 மணிக்கு போய் பீச்சில் போய் சேருவாங்க. அப்ப அசரும் இல்ல, மீலாது கொண்டாடு. இதுக்கு ரசூலுல்லாஹ் வந்தாங்க, ஒரு தொழுகையெல்லாம் விட்டுப்புட்டு அசரையும் விட்டுட்டு லோகரையும் விட்டுட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த பட இதுக்காக வந்தாங்க. பார்க்கிறோம், கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், இதுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்ல. தொழுகையை விட்டுட்டு ஒரு பங்கன் நடக்குதுன்னா அது Islam த்துல உள்ளதா? தொழுகையை புறக்கணிச்சுட்டு ஒரு பங்கன் நடக்குதுன்னா அதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? அதுலயே தெரிஞ்சுக்கலாம், நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிற வேண்டியது இல்ல. அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மீலாத ஒட்டி இந்த மாதிரி ஒரு மேடை, பெரிய பயங்கரமான ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டேஜ்ல வந்து மீலாது பேச்சு நடக்கும். மீலாது பேச்சு எப்படி நடக்கும்? அப்போதைக்கு யார் வந்து மாநில முதலமைச்சர்னு பார்ப்பாங்க. ஒண்ணு கருணாநிதி முதலமைச்சரா இருப்பாரு, இல்லைன்னா ஜெயலலிதா முதலமைச்சரா, அல்ல எம்ஜிஆர் முதலமைச்சரா, அல்ல யாரோ ஒரு முதலமைச்சர் இருப்பாங்கன்னு வைங்களேன். மஸ்ட் அவங்க வந்துருவாங்க, கண்டிப்பா அவங்கள கூட்டுருவாங்க. மீலாது விழான்னா யார் வந்து ஆகணும்? மீலாது விழா ஊர்வலம் இருக்கு, மீட்டிங் நீங்க வந்து கலந்துக்கிறேன்னு அதெல்லாம் கரெக்டா பார்த்து பிடிப்பாங்க. இந்த ஆள்கள் அரசியல்வாதிகளை வச்சு லாபம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் யாரை வச்சு ஆதாயம் கிடைக்குமோ அவங்கள கொண்டாந்து வச்சுக்கிடுவாங்க. வச்சுக்கிட்டு மீலாது உரை நடக்கும். எப்படி நடக்கும்? பேசுற பேர் அவ்வளவு பேரும் அல்லாஹ் பத்தியும் பேச மாட்டான், ரசூலை பத்தியும் பேச மாட்டான். நம்ம தலைவர் இருக்கிறார்களே மீலாது விழா எப்படிப்பட்டவர் தெரியுமா? இந்த அம்மா எப்படிப்பட்டவர், அம்மா இருந்த அம்மாவை பத்தி, ஐயா இருந்த ஐயாவை பத்தி, யாரு சீட்ல இருக்கிறாங்களோ அவங்கள பத்தி இவர் பேசுவார். மீலாது விழான்னு பேரு. அந்த மீலாது விழா என்ன பேசுவாங்க? அந்த வந்திருக்கிற தலைவரை தான் ஐஸ் வைப்பாங்க, குளிப்பாட்டுவாங்க. ஒவ்வொருத்தரும் பேசிட்டு முடிஞ்சா அவர் என்ன செய்வாரு? அவர் பங்குக்கு பேசுவாரு. அப்ப நம்ம பார்க்கிறோம், இதுக்கு Islam த்துக்கு என்னப்பா சம்பந்தம்? எதுக்கு இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னா மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போயிடுறாங்க? இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் பிடிக்காது, ரசூலுல்லாஹ் புகழ்ந்த இவங்களுக்கு பிடிக்காது, காட்ட இயலாது.
நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதிப்பையும் மரியாதையையும் இந்த ஜமாத்து உயர்த்திய அளவுக்கு வேற யாரும் தமிழகத்தை உயர்த்தியது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம எப்படி மதிக்கிறோம்? மக்களுக்கு சொல்றோம், உன்னுடைய தாய் தந்தை ஊரு உலகம் சொந்தம் பந்தம் யார் எதிர்த்தாலும் எல்லாத்தையும் விட முதலிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடு. இதுதான் எங்களுடைய தாரக மந்திரமா இருந்துகிட்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னாங்க, லா யூமின் அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரை விட, உன்னுடைய தாயை விட, உன்னுடைய பிள்ளையை விட நான் உனக்கு முக்கியமான ஆள் ஆகணும், நான் உன்னிடத்தில் அதிக அன்பு உள்ளவனா மாறணும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது வரைக்கும் நீ மூமினாக முடியாது. அப்ப நம்ம ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் நம்ம மனைவியை விட, நம்ம கணவனை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பெருசா தெரியணும். நம்ம தகப்பனை விட, நம்ம பிள்ளையை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பெருசா தெரியணும். உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களை விடவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பெருசா தெரியணும். இதைத்தான் நாம மக்களுக்கு போதிக்கிறோம். எந்த அளவுக்கு போதிக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறோம்னு சொல்லக்கூடிய, நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் அவங்க பேரை யூஸ் பண்றாங்களே தவிர அவங்கள மதிக்கிறது கிடையாது. மதிக்கிறதுனா என்ன? ரசூலுல்லாஹ் பேர் மூக்கு தொட்டு ரசூலுல்லாஹ் மதிக்கிறேன்னு அர்த்தமா? மீலாதுலா கொண்டாடினா மதிக்கிறேன்னு அர்த்தமா? மௌலிதுனா மதிக்கிறேன்னு அர்த்தமா? கல்யாணத்துல நீங்க பார்க்கலாம், நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய கல்யாணங்கள்ல அவ்வளவு ஆடம்பரம் பண்றான், எவ்வளவு தோரணம் பண்றான், மாவிளை தோரணம் கட்டுறான், பாட்டு போடுறான், கச்சேரிகள் சினிமாக்காரங்க எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து என்ன செய்யறான், ஆடல் பாடல் கச்சேரிகள்லாம் நடத்துறான். இதுக்கு மேல அந்த கல்யாணத்தை நடத்துறான். பெண் வீட்டுல வந்து லட்சக்கணக்கான ரூபாய்களையும் நகைகளையும் வீடுகளையும் பலவித ஆதாயங்களையும் கேட்டு வழியை கேட்டு பெற்றுக் கொள்றான். இவ்வளவையும் செஞ்சுக்கிட்டு சபையில உட்கார்ந்துகிட்டு அன்னைக்காக மின் சுன்னத்துங்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், திருமணம் என்னுடைய சுன்னத்து. இதா இவன் நடத்துற திருமணமா சுன்னத்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தை சுன்னத்துன்னு மட்டும் சொல்லல, திருமணம் எளிமையா இருக்கணும்னு சொன்னாங்க, சிக்கனமா இருக்கணும்னாங்க, குறைஞ்ச செலவு நடத்தணும்னு சொன்னாங்க, மகர் கொடுக்க சொன்னாங்க, ஆடம்பரம் இருக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அவ்வளவையும் தூக்கி எரிஞ்சு விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேலி பண்றான், இந்த திருமணம் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. இது என்னப்பா? நாம என்ன பண்றோம்? திருமணங்கள்ல வலியுறுத்துகிறோம், நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பதாக இருந்தால் நீ பெண்ணுக்கு மகர் கொடு, வாங்காத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உண்மையான முகப்பத்து இருந்தால் நீ தான் மகர் கொடுக்கணுமே தவிர பெண் வீட்டு விருந்தை கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம். எந்த அளவுக்கு எங்க ஜமாத் இருக்கிறது தமிழகத்துல, எந்த ஒரு திருமணத்துல வரதட்சணை இருக்கிறதோ அதில் நாங்கள் கலந்து கொண்டதே கிடையாது. எங்களுடைய இத்தனை வருஷ வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும், எவ்வளவு நெருக்கமான சொந்தங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி திருமணங்கள்ல நாங்களும் கலந்து கொண்டது இல்லை. இந்த ஜமாத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரனும் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் வரதட்சணை வாங்குற திருமணங்கள்ல. அது மாத்திரம் இல்ல, அந்த திருமண ஆடம்பர